பெருவிரலை விட இரண்டாவது விரல் நீளமாக இருந்தால் என்ன அர்த்தம்? இந்த ரகசியத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிலரோட கால் விரல்களை பார்த்தா அடுத்த விரல் பெருவிரலை விட நீளமாக இருக்கும். ஜோதிடத்தின்படி இந்த விரல் நீளத்திற்கு பல அர்த்தங்கள் இருக்காமாமா. கை விரல் கால் விரல்களை வச்சு நம்மளோட சுபாவத்தை எளிதாக கணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதை பாத சாமுத்திரிக்கான்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக நம்ம எதிர்காலத்தை கணிக்க முடியுமாமா. நம்ம கை விரல்களும் கால் விரல்களும் நமக்கு பல விஷயங்களை சொல்லுது. அதோட வடிவம், நீளம் மற்றும் அகலம் நமக்கு பலவிதமான ரகசியத்தை வெளிப்படுத்துது. சிலருக்கு பெருவிரலை விட பக்கத்து விரல் நீளமாக இருக்கிறத நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. அதன் பின்னால் ஒரு ரகசியம் இருக்குது. ஜோதிட ரீதியாக கால் விரல்கள் குட்டையாகவும் ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாதாமா. விரல் நேராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. பெருவிரலுக்கு அடுத்துள்ள விரல் பெருவிரலை விட குறைவாக இருக்கணுமாமா. அப்போ தான் பல நன்மைகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்க விரல் நீளமாக இருந்தால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவோமா. பண சிக்கல்களும் ஏற்படும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விரல் இருக்கவங்க மற்றவங்க முன்னாடி பணிஞ்சு போகிறதில்ல. அவங்க எப்போதும் சுயமரியாதைக்கு அதிக முன்னுரிமை கொடுக்குறவங்களா இருப்பாங்களாமா. இந்த இயல்பு காரணமாக சில நேரங்களில் பிரச்சனையும் சந்திக்கிறாங்க. மேலும் இந்த மாதிரியான மக்கள் அவங்களுக்கு பிடிச்சவங்களை ஒருபோதும் கைவிட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவங்களுக்காக காத்திருந்து எதையும் செய்வாங்களாமா. ஒரு பொண்ணோட விரல் இப்படி இருந்தால் அவளோட கணவனை அவங்களோட கட்டுப்பாட்டிலே வச்சுப்பாங்களாமா.
பண்ணலாம். டேய், அங்க பாருடா. கட்டு விரலுக்கு பக்கத்து விரல நீளமா இருக்கு.
இவங்களோட கற்பனை திறன் மற்றும் படைப்பாற்றல் அதிகமாக இருக்குமாமா. இதனால் அவங்களுக்கு பல நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.